வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மந்திர திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி நட்சத்திர வரிசைப்படி பாடல் 679 பாற்று கணங்கள் என துவங்கும் பாக்கத்தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடியிலும் பாக்கத்தலத்தில் அமர்ந்த பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் எம்பெருமானை தியானிக்க அவன் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். முருகா, பேரின்ப வீட்டில் அடியேன் சுகித்து இருக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தாத்த தனந்த தந்த தாத்த தனந்த தந்த தாத்த தனந்த தந்த தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். பாடலை ஒரு முறை படிச்சிடலாம். பாற்று கணங்கள் தின்று தேக்கிட்டிடும் குரம்பை நோக்கி சுமந்து கொண்டு பதிதோறும் பார்த்து திரிந்து உழன்று ஆக்கத்தையும் தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராதே வேற்று புலன்கள் ஐந்தும் ஓட்டி புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின்பதங்கள் அடியேனும் வேட்டு கலந்திருந்து ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ. மாற்று அற்ற பொன் துலங்கு வாழ் சக்கிரம் தெரிந்து வாய்ப்பு ஊற்று அமைந்த சங்கு தடிசாப மால்பொன் கலம் துலங்க நாட்டு அச்சுதன் பணிந்து வார் கைத்தலங்கள் என்று திரைமோதும் பால் சொல் தடம் புகுந்து வேல்கண் சினம் பொருந்து பாய்க்குள் துயின்றவன் தன் மருகோனே. பாக்கு கரும்பை கெண்டை தாக்கி தடம்படிந்த பாக்கத்து அமர்ந்திருந்த பெருமாளே. இதான் பாடல். இப்போ பாடல் ஒவ்வொரு வரியா பொருள் விளக்கம் பார்ப்போம். பாற்று கணங்கள் தின்று தேக்கிட்டிடும் குரம்பை நோக்கி சுமந்து கொண்டு பதிதோறும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். முதல்ல பாருன்னா பருந்து, அதான் பாற்று. அதாவது பருந்துகளின் கூட்டங்கள் தின்று ஏப்பமிடும் வயிறு நிறைவதற்கு இடமான இந்த உடல் கூட்டை நோக்கி விரும்பி சுமந்து கொண்டு ஊர்கள் தோறும் காட்சிகளை, அதுதான் பதிதோறும் பார்த்து திரிந்து உழன்று ஆக்கத்தையும் தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராதே. பதிதோறும் ஊர்கள் தோறும் காட்சிகளை பார்த்தும் திரிந்தும் அலைச்சலுற்றும் செல்வத்துக்கு வழியை தெரிந்தும் அதன் பொருட்டு ஏக்கற்று இளைத்து வாடி நின்று நின்று அங்கு அங்கு நின்று தளராமல் வேற்று புலன்கள் ஐந்தும் ஓட்டி புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின் பதங்கள் அடியேனும் வேட்டு கலந்திருந்து ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ. நின்று தளராமல் நான் முன் வருவதற்கு நீ வேறாக மாறாக நிற்கின்ற ஐம்புலன்களையும் ஓட்டி, அதாவது அப்புறப்படுத்தி பிரித்து ஒருமைப்பட்ட மனத்தினாய் உன்னை புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து உன் கீர்த்தியே பாடி பாடி உனது திருவடிகளை அடியேனும் விரும்பி உள்ளம் உன்பால் கலந்திருந்து ஈட்டை வருத்தங்களை துன்பங்களை கடந்து நின்ற மோட்ச வீட்டில் புகுந்து இருந்து மகிழ்வேனோ. ரெண்டாவது பதில மாற்றற்ற பொன் துலங்கு வாழ் சக்கிரம் தெரிந்து வாய்ப்புற்று அமைந்த சங்கு தடிசாப மால் பொன் கலம் துலங்க நாட்டு அச்சுதன் பணிந்து வார் கைத்தலங்கள் என்று திரைமோதும் பால் சொல் தடம் புகுந்து வேல்கண் சினம் பொருந்து பாய்க்குள் துயின்றவன் தன் மருகோன். கிருஷ்ணனுடைய பராகரம். உரைமாற்று கடந்த பொன் விளங்கும் நாந்தகம் என்னும் வாளும் சுதரிசனம் என்னும் சக்கரமும் தெரிந்து பொருந்த அமைந்த பாஞ்சசன்னியம் என்னும் சங்கமும் தடி கௌமோதகி என்னும் தண்டமும் கதையும் அதாவது தண்டமும் கதையும் சாபம் கோதண்டம் என்னும் வில்லும் மால் அழகிய பொற்களம் பொன்னாபரணங்களும் துலங்க விளங்க நாட்டு நிலையாக வைத்துள்ள அச்சுதன் திருமாலை பணிந்து நீளும் கைத்தலங்கள் கைகள் என்று சொல்லும்படி கைகள் போல உள்ள அலைகள் மோதுகின்ற பால் என்று சொல்லும்படியான இடம், அதாவது திருப்பார் கடலில் இடம் கொண்டு வேல் போல கூரிய கண்ணையும் கோபத்தையும் கொண்ட பாயான ஆதிசேஷன் என்னும் பாம்பனையில் துயில் கொண்டவனான திருமாலின் மருகனே. ஈற்றடி. பாக்கு கரும்பை கெண்டை தாக்கி தடம் படிந்த பாக்கத்தமர்ந்த பெருமாளே. பாக்கு அதாவது கமுக மரத்து பாக்கையும் கரும்புகளையும் கெண்டை மீன் தாக்கிவிட்டு தடாகத்தில் படுகின்ற பாக்கம் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கின்ற பெருமாளே, வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ அப்படிங்கிறார். இப்போ இதில் ஈட்டை கடந்துன்ற, ஈடுனா வருத்தம். நாடுமின் இனி நாங்கள் செய்வதென் நீடினால் இருந்து எண்ணி நால்வரும்பர் சிந்தாமணியில். அதனால ஈடுனா அற்புதமான சொல் புழக்கம், வருத்தம் என்ற பொருளில் இந்த பாடலில் வந்திருக்கு. இப்போ இந்த பாடலில் பாற்று கணங்கள் தின்று தேக்கிட்டிடும் குரம்பை நோக்கி சுமந்து கொண்டு பதிதோறும் பார்த்து திரிந்து உழன்று ஆக்கத்தையும் தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராது. இந்த உடலானது அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டப்பட்டு உள்ளே புழுவும் அழுக்கும் வெளித்தெரியாதபடி புறத்திலே தோலால் போர்க்கப்பட்டு மூடப்பட்டிருக்கு. உயிரற்ற உடலை அப்படியே விட்டுட்டா காக்கைகளும் கழுகுகளும் நாய்களும் நரிகளும் வந்து தின்னுட்டு போயிடும். நாள்தோறும் நாழிகை தவறாமல் மிகுந்த எச்சரிக்கையாக உணவுகளை தந்து வளர்த்த இந்த உடம்பு முடிவில் பேய்க்கு நாய்க்கும் நரிக்கும் பருந்துக்கும் இரையாகி கழிஞ்சு போயிடும். ஆக்கக்கே இறை தேடி அலம் வந்து காக்கக்கே இரையாகி கழிவரேம்பர் அப்பரடிகள். இந்த யாக்கையால பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றுகிறார், நாக்கை கொண்டு அரணாமம் நவில்கிறார்னு இறங்குறார். சில பார்த்தா அருமையாக வீடு கட்டி சுண்ணாம்படித்து வர்ணம் தடவி தூண்களுக்கு உரை போட்டு அழகுபடுத்துவாங்க. இந்த வீடு நமக்கே சொந்தம்னு எண்ணி இருமாந்திருப்பாங்க, அதற்கு வரியும் செலுத்துவாங்க. ஆனால் அந்த வீட்டில் வாழ்கிற பல்லி, எட்டுக்கால் பூச்சி, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் அவையும் இந்த வீடு நமக்குத்தானே சொந்தம்னு கருதிட்டு இருக்கோம். யாராவது அந்த பிராணிகள் மீது வழக்கு தொடர முடியுமோ? இன்னொரு டேக்ஸ் ஃப்ரீ. அதுபோல் இந்த உடம்பு நமக்கே சொந்தம் நம்ம கருதுறோம். இந்த உடம்புல வாழும் புழுக்களும் தமக்கு சொந்தம்னு மகிழ்ந்திருக்குமா? அன்றியும் இந்த உடம்பை நெருப்பு தனக்கு சொந்தம்னு எண்ணுமா? மயானத்தில் உள்ள பூமி இந்த உடல் தனக்கு சொந்தம்னு எண்ணுமா? பருந்துகள் தமக்கு உரியது எண்ணுமா? நரிகள் நமக்கு சொந்தம்னு நினைக்குமா? நாய் நமக்கே உரியதுன்னு எண்ணுமா? இத்தனை பேர் தத்தமக்கு சொந்தம்னு எண்ணுகிற உடம்பை நாம் எழுந்தோடு என்ன பண்ணுறோம்? முருகநாமம் கூறாமலும் பல் தேய்க்காமலும் கூட உண்டு உடுத்து வளரும். இதனால் ஏற்கனவே நம்ம படித்தோம் பட்டினத்தாருடைய பாட்டு. அடுத்தது காட்டிலே எல் நாட்டிலே பயில் வீட்டிலே உலகங்கள் ஏச காக்கை நாய் பரி பேய் குழாம் உனையாக்கை மாய்வது ஒளிந்திடாலும் பார் ஏட்டிலே திருப்புல. மச்சு மச்சு சூத்திர பாட்டுலையும் நம்ம பார்த்தோம் கார்கொத்த மேனி கடல். அதுவும் நம்ம அந்த திருப்பூர்லையும் கார்கொத்த மேனி கடல் போல் சுற்றமானவழி காய்த்து ஒட்ட ஒணாத ஒரு கோடி காக்கைக்கு நாய் கடுகு பேய் கக்கமான உடல்பர். மச்சு மச்சு சூத்திரம் ரத்த பித்த மூத்திரம் வைச்சு இறைச்ச பாத்திரம்.
அனுபோகம் மட்கவிட்ட சேக்கை உழுபுழுத்த வாழ்க்கை மண்குல பதார்த்தம் இடிபாறை எய்ச்சிழைச்ச பேய்க்கும் எய்ச்சிழைச்ச நாய்க்கும் எய்ச்சிழைச்ச ஈக்கும் இரையாகும் இக்கடத்தை நீக்கி அக்கடத்து உள்ளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயம்பர். இந்த உடம்பை சதம்னு எண்ணி அது கொடுக்கிறதுக்கு இன்பத்தை தீர்ப்பதற்கு வேண்டிய பொருள்களை தேடி ஊரெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு பொருளுக்காக ஏங்கி வாடி அலைகிறோம். உடம்பு நிலையானது என்பதை உணர்ந்து உயிருக்கு ஆக்கமாக உள்ள வீடு பெற்று அடைய முயலலை. உடம்பு ஏன் வந்ததுன்னு அறியாம மடம்புகு நாய்போல் மயங்குகின்றார்னு திருமூலர் காட்டியது போல வாழ்றோம். வேற்று புலன்கள் ஐந்து மூட்டை உடம்பும் அதில் பொருந்து உள்ள ஐம்புலன்களும் உயிருக்கு வேறானவை. தான் அல்லாத உடம்பை நான் என்றும் தன்னோடு ஏபில்லாத பொருளை தனதென்றும் அறிவு மயக்கத்தால் பிறழ உணர்ந்து உணர வேண்டியதை உணராம புலன்கள் வழியே சென்று அல்லல் படுறோம். புலன்கள் வழியே நாம் செல்லாம அவை நமக்கு ஏவல் செல்லுமாறு பழக வேணும். புலனறிவினால் இறைவனை காண முயலாது. புலன்கள் ஒருமுகப்படணும். நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லை ஏய வாக்கினால் தினைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே. அனைத்து உலகம் ஆய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா என் எனைத்து எனைத்து அது எப்புறத்தது எந்த பாதம் எய்துவேம்பார் திருவாசகத்தில். பெரிய புராணத்தில் அன்பு பெருக உருகி உள்ள மலைய அட்டாங்க பஞ்சாங்கமாக முன்பு முறைமையினால் வணங்கி முடிவில்லா காதல் முதிர ஓங்கி நண்புலனாகிய ஐந்தும் ஒன்றி நாயகன் சேவடி எய்த பெற்ற இன்ப வெள்ளத்திலே மூழ்கி நின்ற இன்னிசை வண்டமிழ் மாலை பாடம்பர். இதான் கந்தனுபூதி சிறப்பாக சொல்லிட்டு முருகன் குருநாதர். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய் வாய் விழி நாசியோடும் செவி ஆம் ஐவாய் வழி செல்லும் அவாவினேம்பர். பட்டினத்தார் பொல்லாதவன் நெறி நில்லாதவன் ஐம்புலன்கள் தம்மை வெல்லாதவன் கல்வி கல்லாதவன் மெய்யடியார்வால் செல்லாதவன் உண்மையில் சொல்லாதவன் நின் திருவடிக்கு அன்பு இல்லாதவன் மண்ணில் ஏன் இருந்தேன் கட்சி ஏமனேம்பர். அடுத்தது புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து. புலன்கள் தம் வசம் அழியப்பட்டு இன்ப நிலையிலே உயிரானது இருக்கணும்னா ஒரே வழி இறைவன் திருப்புகழை எப்போதும் வாயாரப்படி மனமாற நின்று உருவணும். நின்பதங்கள் அடியேனும் வேட்டு. உலகங்கள் எல்லாம் நிலையில்லாது அவற்றை விரும்பாமல் நிலையான இன்பத்தை தருகின்ற முருகவேளின் திருவடி ஒன்றையே விரும்பி அதனை பெற வழிபட்டு வாழணும். அதுதான் குருநாதன் சொல்றார். கலந்திருந்து அந்த திருவடி இன்பத்தை உடம்போடு வாழ்கின்ற காலத்திலே பெற்று வாழலாம். ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வனும். ஈடுனா ஒப்பு ஓமை, ஒப்பும் உமையும் இல்லாது பேரின்ப வீடு. தனக்கு ஓமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் என்ற வள்ளுவருடைய குறளை நான் நினைவில் கொண்டு இந்த தலத்தை அமர்ந்த பெருமாள்கிட்ட வேண்டுகோளை நாமும் ஒருமுறை எம்பெருமான் திருவள்ளுவர் சமர்ப்பிப்போம். என்ன கேட்கிறார்? முருகா, பேரின்ப வீட்டில் அடியேன் சுகித்திருக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திலும் பாக்கத்தமர்ந்த பெருமாள் திருப்பாத்து சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் திருவரே சரம் சம்சரம் முருகாச்சலம். பழனி ஆண்டவனுக்கு அரோர அரோர அரோர.